Your attention please. गाड़ी नंबर पाँच तीन छः पाँच।
Guruvayur Edamon
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மராத்தியர்கள். ஓகேங்களா? ஸோ மராத்தியர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மராத்தியர்கள் இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தென்மேற்கு பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மராத்தியர்கள் ஃபஸ்ட்டு யார்கிட்ட ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அகமதாபாத் அகமது நகர் பிஜப்பூர் சுல்தான்களோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ அதில் ஒர்க் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து ஷாஜி போன்ஸ்லே அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இந்த ஷாஜி போன்ஸ்லே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியினுடைய தந்தையாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். இந்த ஷாஜி போன்ஸ்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆட்சி அமைச்சிருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முழுசாக மராத்தியர்கள் அப்படின்ற ஒரு வம்சத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பார். சிவாஜி எந்த வருஷம் பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறக்கிறார். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாராவ் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாவலராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இவர் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அரியணையே வந்து பார்த்தீங்கன்னா ஏறார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரியணை ஏறார். அதுக்கடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொண்டாராவ் வந்து என்ன ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துடுறார். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஷன் மேக்கிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எடுக்கிறார். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி மூன்று வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து ஸோ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இருப்பார். ஸோ இவருக்கு அடுத்து வந்து பதவிக்கு வரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாம்பாஜி. சாம்பாஜி வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மகன். ஸோ சாம்பாஜிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் வருவார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு. ஓகேங்களா? இந்த ஷாகுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேஷ்வாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? பேஷ்வாக்கள்லாம் யாரும் கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள்கிட்ட பிரதம ம அமைச்சர்களாக ஒர்க் பண்ணுறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிற்காலத்தில் வந்து ஷாகுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஷ்வாக்களின் ஆட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கை ஓங்கி இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்னர்களை வந்து ஒரு டம்மியாக வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரம் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாஜி போன்ஸ்லே, அவருடைய பையன் வந்து யார் அப்படின்னா சிவாஜி, சிவாஜியினுடைய பையன் யார் அப்படின்னா சாம்பாஜி, சாம்பாஜியினுடைய பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு. ஓகேவா? ஷாகு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஒரு பேஷ்வா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலாஜி விஸ்வநாத். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேஷ்வாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிக்கல் நாட்டியிருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணில் அந்த பேஷ்வா ஆட்சி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஜிராவ்னு ஒருத்தர் வருவார். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி பாஜிராவ். இவங்க மூணு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுலேயும் இந்த பாஜிராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஷ்வாக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த மராத்தியர் காலத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மராத்தியர் காலத்தில் அவுரங்கசீப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களுக்கும் நிறைய வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா போர் நடக்கும். முகலாயர்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட விட்டவர் யார் அப்படின்னா வந்து இந்த பாஜிராவ் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? அதனால தான் வந்து அவரை பேஷ்வாக்களின் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களில் இருபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சிவாஜிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க CENTRAL கவர்மெண்ட்டில். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சிவாஜியின் ஆசிரியராகவும் மற்றும் பாதுகாவலராகவும் இருந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாத்தாஜி கொண்டாதேவ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் இறக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போதில் என்ன ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துறார். இவர் இறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடமாக இருக்கார். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஸோ இவர் சிவாஜியை கண்ட்ரோல் பண்ணவர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் இறந்துட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிசிஷன் மேக்கிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிவாஜியின் ஸோ பாதுகாவலர் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து தாத்தாஜி கொண்டாதேவ் அப்படின்றவர். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ தாத்தாஜி கொண்டாதேவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இது வந்து கொஸ்டின் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவாஜியின் ஆலோசனை சபை டேஷ் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So council of ministers of Shivaji was known as dash அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஷ்டபிரதான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அஷ்டபிரதான். ஓகேங்களா? இவருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சில அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க. அந்த அமைச்சர்கள்லாம் ஒன்று சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி நீங்கள் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிருஷ்ணதேவராயர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவையில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து அஷ்டதி கஜங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அஷ்டதி கஜங்கள் கிருஷ்ணதேவராயா. அஷ்டபிரதான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிருஷ்ணதேவராயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே முடியுதா? கிருஷ்ணதேவராயர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஜங்கள், கஜங்கள்லாம் வந்து என்னது? கா. ஓகேவா? அப்போது கிருஷ்ணதேவராயர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கி கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அஷ்டத கஜங்கள் யார்கிட்ட இருந்திருக்காங்க? கிருஷ்ணதேவராயர் கிட்ட இருந்திருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சியா சி அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? சிபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ பி அப்படின்னு வந்துச்சுன்னா பிரதான், பிரதான் அப்படின்னா அஷ்டத பிரதான் அப்படின்னா வந்து சிவாஜி. அதே வந்து பார்த்தீங்கன்னா கஜங்கள் கான் வந்துச்சு அப்படின்னா வந்து கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நவரத்தினங்கள் யார் யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட இருந்தது. யார் அப்படின்னா வந்து சந்திரகுப்தா டூ அப்படின்றவங்க கிட்டையும் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்பர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். நவரத்தினங்கள் ஒன்பது அமைச்சர்கள் யார் யார் அவையில் இருந்தாங்க அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். யார் யார் அவையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்தா டூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அக்பருடைய அவையில் இருந்தாங்க. ஓகேங்களா? அஷ்டத கஜங்கள் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர், அஷ்டபிரதான் அப்படின்னா யார்கிட்ட இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி கிட்ட இருந்திருக்காங்க. அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அஷ்டபிரதான். ஓகேங்களா? பஞ்ச பாண்டவர்கள் ஸோ ஆப்ஷனே கிடையாது, பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது பின்வருவனவற்றை பொறுத்துக்க. ஓகேங்களா? அஷ்டபிரதானின் பொறுப்புகள். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. பந்த் பிரதான் அப்படி இல்லைன்னா பேஷ்வா அப்படின்னா வந்து பிரதம அமைச்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பேஷ்வா என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு railway ல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரதம அமைச்சர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசருக்கு அடுத்தபடியாக இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இக்கால பிரதமருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து ஸோ பவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமத்யா ஆர் மஜும்தார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர். அதுக்கப்புறம் சூர்நாவி சச்சிவ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செயலர். அதுக்கடுத்து வாக்கிய நாவிஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்துறை அமைச்சர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈக்குவலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A one two three four அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நாலாவது பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தனித்தனியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்பாங்க. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனித்தனியாக கொஷின் வச்சா எக்ஸ்ட்ரா போகும் அப்படின்றதுனால வந்து மேட்ச் the ஃபாலோயிங்லேயே வச்சுருக்கேன். என்ன சொன்னேன் உங்களுக்கு? சிவாஜினுடைய அப்பா பேர் என்னது? ஷாஜி போன்ஸ்லே. அவங்க அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜீஜா பாய். அதே மாதிரி அவனுடைய பையன் பேர் என்ன? சாம்பாஜி. அதே மாதிரி அவனுடைய பேரன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகேவா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஷாஜி போன்ஸ்லே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியினுடைய தந்தை, கரெக்டாக? அதுக்கடுத்து சாம்பாஜி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியினுடைய மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியினுடைய பேரன். ஜீஜாபாய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியினுடைய தாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து மூணு. ஸோ அப்போ மூணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு ஆப்ஷனில் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், சாம்பாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு. ஸோ அப்போ இது ரெண்டு தான் வரும். ஓகேவா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்துருச்சு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராது. அதற்கடுத்து ஷாகு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜினுடைய பேரன். அப்போ மூணாவது ஆப்ஷன் என்னது? ரெண்டு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வராது. அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து D three four two one அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ஒன்லைனர் மாதிரி கொஸ்டின் கேட்டுருவாங்க. சிவாஜினுடைய அப்பா யார் அப்படின்ற மாதிரி ஷாஜி போன்ஸ்லே, அம்மா யார் ஜீஜாபாய், பையன் யார் சாம்பாஜி, பேரன் யார் அப்படின்னா வந்து ஷாகுன்னு வச்சுருப்பாங்க. ஓகேவா? இப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது பாருங்கள், வலிமை மிக்க கொரில்லா போர் முறையை பின்பற்றியோர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மராத்தியர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மராத்தியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பூனே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருந்த பழங்குடியினரை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரில்லா போர் முறையை அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அவங்களே யூஸ் பண்ணல, பழங்குடியினர் ட்ரைபல் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரில்லா போர் முறையை வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போர்களில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? கொரில்லா போர் முறை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரிஞ்சு தாக்குறது. ஓகேங்களா? திடீர்னு வந்து என்ன பண்ணுவாங்க, தாக்குவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொரில்லா போர் முறை, மறைந்திருந்து தாக்குதல். பஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ மராத்தியர்கள். ஓகேவா? ஸோ மராத்தியர்களை சிவாஜி பயன்படுத்துகிறார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது டேஷ் கோகினூர் வைரத்தை எடுத்து சென்றார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் எடுத்து சென்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாதிர் ஷா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சென்றார். ஸோ இவர் வந்து எந்த வருஷம் எடுத்து சென்றிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து சென்றிருப்பார். ஓகேங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மூன்றாம் பானிபட்டில் மராத்திய போர்களில் மராத்தியர்களை மொத்தமாக அடியோடு வீழ்த்தியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ இந்த நாதிர் ஷாக்கு அடுத்து ஒர்க் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து அகமது ஷா அப்தாலி. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூன்றாம் பானிபட் போரில் மராத்தியர்களை அடியோடு வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ கோகினூர் டைமண்ட் யார் வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா நாதிர் ஷா. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து என்னது? A sorry B Nadir Shah. எந்த வருஷம்? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஏழாவது பாருங்க, தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் தமிழ்நாட்டின் முதலாவது வன உயிரியல் பூங்காவை அமைத்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் சரபோஜி. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேஷ்வாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. ஓகேங்களா? அரசர்கள் இருந்தவங்க மொத்தம் மூணே மூணு பேர் தான். ஃபர்ஸ்ட்டு சிவாஜி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாஜி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷாகு. இந்த ஷாகுல பீரியட்லேருந்தே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஷ்வாக்களுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஷ்வாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாகுவால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ இரண்டாம் சரபோஜி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு எட்டாவது பாருங்க, தவறாக பொருந்தி உள்ளதை அடையாளம் காண்க. தவறாக பொருந்தி உள்ளதை என்ன பண்ணு? அடையாளம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முதலாவது ஆங்கிலோ மராத்திய போர், ஆங்கிலேயர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் எந்த வருஷம் போர் நடந்தது ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கரெக்டு. இரண்டாம் ஆங்கிலேய மராத்தியர் போர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் ஆங்கிலோ மராத்திய போர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். அதுக்கடுத்து மூன்றாம் ஆங்கிலேய மராத்தியர் போர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து பதினெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. மூன்றாவது பானிபட் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. இந்த மூன்றாவது பானிபட் போர் ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போது எது மட்டும்தான் தவறாக பொருந்தி உள்ளது அப்படின்னா வந்து ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறாக பொருந்தி உள்ளது. அப்போ எட்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி இரண்டாவது ஆங்கிலோ மைசூர் போர், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. ஓகேவா? சார் அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் கோகினூர் வைரம், மதிப்புமிக்க மைதாசனம் ஆகியவற்றை நாதிர்ஷா கைப்பற்றி சென்றார். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் நாதிர்ஷா கொல்லப்பட்ட பிறகு அவரது இராணுவ தளபதிகளில் ஒருவரான அகமது ஷா அப்தாலி ஆப்கானிஸ்தானின் ஆட்சியாளராக மாறினார். ஓகேவா? ஸோ இந்த கோகினூர் டைமண்ட் எந்த முகலாய ஆட்சியாளர்கிட்ட இருந்தது? லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். யார்கிட்ட இருந்தது? ஷாஜகான் கிட்ட இருந்தது. இந்த ஷாஜகானுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிற்கால முகலாயர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நாதிர்ஷா என்ன பண்ணியிருப்பார்? அடிச்சுட்டு போயிட்டு இருப்பார். ஓகேங்களா? அதற்கடுத்து நாதிர்ஷாக்கு அடுத்து வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அகமது ஷா அப்தாலி. இந்த அகமது ஷா அப்தாலி தான் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களை சாவு மணி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி அடியோடு ஒழிச்சு கட்டிட்டார். யாரு? அகமது ஷா அப்தாலி. எந்த போரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாம் பானிபட் போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சிருப்பார். ஓகேங்களா? முதல் பானிபட் போர் ஸோ பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கும். இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா அக்பருக்கும் ஹேமுக்கும் நடக்கும். மூன்றாவது பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில் மராத்தியர்களுக்கும் அம அகமது ஷா அப்தாலிக்கும் நடந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகமது ஷா அப்தாலி வந்து என்ன ஆகிறாரு, ஜெயிச்சிடறாரு. ஸோ மராத்தியர்கள் தோத்துடுறாங்க. ஓகேவா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஒன்று ரெண்டு சரியானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பத்தாவது பாருங்க, புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் டேஷுக்கும் இடையே கையெழுத்தானது. ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? சிவாஜி பீரியடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முகலாய அரசராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப். ஓகேங்களா? அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆகாது. சிவாஜியை வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் என்னன்னு சொல்லி கூப்பிடுவார்னா வந்து மலை எலி அப்படின்னு வந்து சொல்லி கூப்பிடுவார். ஓகேங்களா? மலை எலினா ஒன்றும் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு தாக்குறாரு இல்லையா, அதனால மலை எலி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். ஓகேங்களா? இந்த அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தரை அனுப்பியிருப்பார். ஓகேங்களா? யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சிங். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சிவாஜி கூட வந்து பார்த்தீங்கன்னா போர் போடுவார். ஓகேங்களா? இவர் கூட இருந்த இன்னொரு பிஜப்பூர் சுல்தானா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவார்னா வந்து இந்த சிவாஜி வந்து பார்த்தீங்கன்னா கொன்றுவார். கொன்ன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஜெய்சிங்க்கும் அவுரங்கசீப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயம் வந்துடும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நிப்பாட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புரந்தர் உடன்படிக்கை வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. எந்த வருஷம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஓகேவா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி உடன்படிக்கை, சிவாஜிக்கும் ஜெய்சிங்குக்கும் இடையே புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்தானது. எந்த வருஷம்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு. ஓகேவா? இந்த ஜெய்சிங் யார் அனுப்பிய ஆள் அப்படின்னா வந்து அவுரங்கசீப் அனுப்பிய ஆள். அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஜெய்சிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது பாருங்க, மூன்றாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? எப்போது நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. யார் யாருக்கு இடையில நடந்தது? அகமது ஷா அப்தாலி, அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களுக்கு இடையே நடந்தது. ஸோ இதில் மராத்தியர்கள் தோற்று போயிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பதினோராவது கேன்சர் ஆனது பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது பாருங்க, சிவாஜியின் வருவாய்த்துறை அலுவலர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? எவ்வாறு அழைக்கப்பட்டனர்னா கார்கூன்கள் என்று அழைக்கப்பட்டனர். இதே வந்து பார்த்தீங்கன்னா தேஷ்முக்குகள் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க கிராம தலைவர்களை தேஷ்முக்குகள் என்று அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத் சர்தேஷ்முகி அப்படின்ற ரெண்டு வரியை என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ வசூலிப்பாங்க. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மராத்தியர்களுடைய வரியின் பெயர் என்ன அப்படின்னா வந்து சவுத் சர்தேஷ்முகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி கார்கூன்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பதிமூணாவது பாருங்க, Shivaji got himself coronated at. சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ எந்த கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெய்கார் கோட்டை. என்ன கோட்டை? ரெய்கார் கோட்டை. ஸோ இந்த கோட்டையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்ரபதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பட்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிசூட்டுக் கொள்வார். ஸோ இது எந்த வருஷம் நடக்கும்னா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலில் நடக்கும். ஓகேங்களா? எப்போ? ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலில். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இறக்கிறதுக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு முடிசூட்டு விழா வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். சத்ரபதி அப்படின்னா வந்து சத்ர அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குடை, பதி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அரசன். ஓகேங்களா? பேரரசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த முடிசூட்டு விழாக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீஜாபா என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துடுறாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிவாஜி முடிக்கோட்டும் விழா முடிசூட்டும் விழா எந்த கோட்டையில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெய்கர் கோட்டை. ஓகேங்களா? அதே மாதிரி சிவாஜி முதன் முதலில் கைப்பற்றிய கோட்டை எதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்கொண்டா கோட்டையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைப்பற்றினார். இப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ரெய்கர் கோட்டை. அதில் எந்த வருஷம் பதவி ஏற்றார்? ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் பதவி ஏற்றார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, பேஷ்வா ஆண்டு முதல் பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டிலிருந்து பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. ஸோ பாலாஜி விஸ்வநாத் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பேஷ்வாவாக ஸோ உருவாகியிருப்பார். இவர் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு அப்படின்றவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணியிருப்பார். ஷாகு யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியினுடைய பெயர பேரன் சாம்பாஜியினுடைய மகனாக இருந்தார். ஓகேவா? பதினாலாவது கேன்சர் ஆனது ஏ ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு பதிமூணு. நெக்ஸ்ட்டு பதினஞ்சா பாருங்க, சிவாஜி பிறந்த ஆண்டு எப்போ பிறந்தார்? ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறந்தார். ஓகேவா? பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. படைத்தளபதி ஆனது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. ஸோ தாத்தாஜாவ் கொண்டா கொண்டாதேவி எப்போ இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அதுக்கடுத்து புரந்தர் உடன்படிக்கை எந்த வருஷம் போட்டிருப்பாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு. அதுக்கடுத்து ரெய்கர் கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா முடிசூட்டும் விழா எந்த வருஷம் நடந்தது அப்படின்னா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்போ இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் என்ன ஆயிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இறந்துருப்பார். அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பதினாறாவது பாருங்க, பீஷ்வாக்களில் தலை சிறந்தவராக போற்றப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாஜிராவ். ஓகேங்களா? ஸோ பேஷ்வாக்களில் ஃபஸ்ட்டு பேஷ்வா ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலாஜி விஸ்வநாத். பாலாஜி விஸ்வநாத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனவர் யார் அப்படின்னா வந்து பாஜிராவ். பாஜிராவுக்கு அடுத்து ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலாஜி பாஜிராவ். ஓகேங்களா? ஸோ இவங்க மூணு பேருமே வந்து யாருக்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஷாகு முன்னாடியே சொன்ன யார்? சிவாஜியினுடைய பேரன். ஷாகு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பார். ஓகேங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் திறமையற்றவராக இருந்திருப்பார். இந்த பாஜிராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகலாயர்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோக்கடிச்சிருப்பார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் பீஷ்வாக்களில் தலை சிறந்த பேஷ்வாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போற்றப்படுகிறார். ஓகேவா? ஸோ அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பாஜிராவ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பதினேழாவது பாருங்க, நானா சாஹிப் யாருடைய தத்துப்பிள்ளை? ரொம்ப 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 முக்கியமானது. இரண்டாம் பாஜிராவ். ஓகேங்களா? இரண்டாம் பாஜிராவனுடைய தத்துப்பிள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நானா சாஹிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நானா சாஹிப் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு போருடன் தொடர்புடையவர். இந்த இரண்டாம் பாஜிராவுக்கு பென்ஷன் தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ போர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருப்பார். இப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ இரண்டாம் பாஜிராவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, டேஷ் ஒப்பந்தம் முதல் ஆங்கிலோ மராத்தா போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஓகேங்களா? முதல் ஆங்கிலோ மராத்தா போர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இது எந்த ஒப்பந்தத்தின்படி நடைமுறை முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா வந்து சால்பை ஒப்பந்தத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிவுக்கு வந்தது. அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சால்பை ஒப்பந்தம். நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது பாருங்க, சிவாஜி பீரங்கிகளையும் வெடிமருந்துகளையும் எந்த ஐரோப்பியர்களிடம் இருந்து பெற்றார்? ஓகேங்களா? எந்த ஐரோப்பியர்களிடம் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ போர்ச்சுகீசியர்கள். ஸோ உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வந்த ஐரோப்பியர்கள் யார் அப்படின்னா வந்து போர்ச்சுகீசியர்கள். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்தவர் யாருன்னா வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்திருப்பாங்க. வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்துவாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்த ரெண்டு ஐரோப்பியர்கள் யாருன்னா ஆங்கிலேயர்கள், அதுக்கப்புறமா என்னது உங்களுக்கு பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? போர்ச்சுகீசியர்கள் கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பீரங்கிகளும் வெடிமருந்துகளும் என்ன பண்ணியிருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. இப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ நெக்ஸ்ட்டு இருபதாவது பாருங்கள், அரேஞ்ச் த பேஷ்வாஸ் குரோனாலஜிக்கலி. ஓகேங்களா? காலமுறை காலமுறைப்படி வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாகு வருவார். ஷாகுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலாஜி விஸ்வநாத். ஓகேங்களா? ஸோ பாலாஜி விஸ்வநாத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முதலாம் பாஜிராவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவார். அவருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலாஜி பாஜிராவ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக வருவார். அவருக்கு அடுத்து நாலாவதாக வரவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதவராவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வருவார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு எங்கே இருக்குது பாருங்கள். ஸோ ஒரே ஒரு ஆப்ஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. டூ த்ரீ ஃபோர் ஒன் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மராத்தியர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த நீங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் கரெக்டாக இருந்தீங்க. இப்போ போக போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியூஸும் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற ஆர்வமும் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசி எப்போ வரும்னு தெரியாது. என்டிபிசி ஜூன் மாதம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியும். சின்சியராக இருங்க, படிங்க, அதை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.